ஆக நச்சு ஏற்படுத்தக்கூடிய ஆலையை விரிவாக்கம் செய்கிறார்கள். அது செய்யக்கூடாது என்பதுதான் அந்த பகுதியில் இருக்க மக்களுடைய பிரச்சனை. அன்றைய தினம் ஆட்சித்தலைவர் அவர்கள் தன்னுடைய அலுவலகத்தில் உட்கார்ந்திருந்து பொறுமையாக அவர்களை அழைத்து பேசியிருந்தால் நிச்சயமாக 13 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்க மாட்டார்கள். ஆக மக்களை பழிவாங்க என்பதற்காக துப்பாக்கி சூடு நடத்தியது இந்த அரசு. ஸ்டெர்லைட் ஆலையை யாரும் எதிர்க்கக்கூடாது, யாரும் அதற்காக போராடக்கூடாது, எதிர்த்தால் சுட்டுக் கொல்வோம் என்று அச்சுறுத்துவதற்காகத்தான்.
வணக்கம் தமிழா. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. நான் எப்பயுமே சொல்றதுதான், அதிமுகவும் திமுகவும் ஒண்ணு, அது அறியாதவன் வாயில மண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. 2018ல ஸ்டெர்லைட்டை எதிர்த்து ஒரு போராட்டம் நடக்குது. 100 நாளா ஒரு போராட்டம் நடக்குது. அந்த 100வது நாள் போகும்போது கலெக்டர் கிட்ட மனு கொடுக்கறதுக்காக போறாங்க. போகும்பொழுது அங்க வந்து துப்பாக்கி சூடு நடக்குது. இந்த துப்பாக்கி சூடுல 13 பேர் வந்து என்ன சொல்றது, ஒரு காக்கா குருவியை சுடுற மாதிரி, அதை சுட்டா கூட மனசு வலிக்கும், அதை விட மோசமாக காக்கா குருவி சுடுற மாதிரி அந்த 13 பேரை தமிழ்நாடு அரசு, அப்போதைய இருந்த தமிழ்நாடு அரசு வந்து என்னது துப்பாக்கி சூட்டுல சுட்டு கொல்றாங்க. அந்த சுட்டு கொன்னவங்க பத்தியா, அந்த யாரு, மிஸ்டர் சைலேந்திர குமார் யாதவ்னு ஒரு பெரிய போலீஸ் ஆபீசர், அவர் ஆணையிட்டு சுட்டு கொல்றாங்க. அவருக்கு எது அதிமுக ஆட்சியில 2018ல நடந்த அந்த இதுக்கு இப்ப அவர் 13 பேரை சுட்டதுக்காக ப்ரொமோஷன். ரொம்ப கேவலமா இருக்குல்ல? ஆமா, அந்த 13 பேர் சுடும் போது டிஜிபியா இருந்தார் பாத்தியா, அவருக்கு வந்து பதவி ப்ரொமோஷன் கொடுத்திருக்கு இந்த தமிழ்நாடு அரசு, இப்ப இருக்க தமிழ்நாடு அரசு. அதாவது அதிமுக இதுல கலவரம் நடக்குது, அவருக்கு இப்ப பதவி உயர்வு கிடைக்குது. எவ்வளவு ஒரு கேவலமா இருந்திருக்கு. அங்க இருந்தவங்களாம் யாருன்னு நினைக்கிறீங்க? பெரிய பணக்காரர்களா? ஏழை, அதாவது தன் இனத்தை காத்துக்கொள்வதற்காக ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக போராடிய ஏழை எளிய மக்களை கூட்டத்தின் நடுவே சுட்டு, அதுவும் அந்த காளிதாசன் ஒருத்தவர் அப்படி கேவலமா சுட்டு, ஒரு குழந்தை எகிரி ஓடுது, அந்த குழந்தைய அப்படி காக்கா குருவி சுடுற மாதிரி சுட்டு கொன்னுட்டு 2018ல அப்போதைய முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெளிவாக சொன்னார், இது எங்களுக்கு தெரியாம நடந்த விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வாய் கூசாம சொல்லிட்டார். அப்ப எதிர்கட்சியா இருந்த இப்பொழுது நம்ம சிஎம் இருக்கிற பத்தி அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, 3 தடவை அதுக்கப்புறம் எலெக்ஷன் வந்தது, 3 எலெக்ஷன்லயும் ஐயா நம்ம இப்போ ஒரு வீடியோ பார்த்த ஃபர்ஸ்ட் காட்டினா பாத்தீங்களா, அந்த வீடியோல என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு பாத்தீங்களா தெளிவா, நாங்க வந்த உடனே அவங்களுக்கான இதை தண்டனையை வாங்கி கொடுப்போம், அது வாங்கி கொடுப்போம். 2 மாசம் வந்து வீட்டில் உட்காந்துருந்தாங்க, அவ்வளோதான். அவங்க கவர்மெண்ட் சர்வெண்ட் வீட்டில் உட்காந்துருந்தாலும் அவங்களுக்கு தேவையான காசு பணம் எல்லாமே தானே போகும். ஆனால் இந்த 13 பேர் கொன்னதை வச்சு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து அப்போது எலெக்ஷன் 2019 நடந்து பார்த்தீங்களா, எம்பி எலெக்ஷன், தன்னுடைய தங்கச்சிக்காக போய் ஓட்டு கேட்கும் போது ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்னது, ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக நடந்த எல்லா விஷயத்துக்கும் திமுக ஆட்சிக்கு வந்தால் அனைவருக்கும் தண்டனை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஸ்டாலின் அவர்கள் தெளிவா சொன்னாங்க. நம்பினாங்க, எல்லாத்தையும் நம்பினாங்க. நீட்டு ஒழிப்பை நம்பினாங்க, மது ஒழிப்பை நம்பினாங்க, மக்களுக்கு நல்லது நடக்குன்னு சொன்னாங்க, விடியல் ஆட்சி வரும்னு சொன்னாங்க. எல்லாமே மக்கள் நம்பி, அந்த தூத்துக்குடி மக்கள் நம்பி ஓட்டு போட்டாங்க. ஆனா இன்னைக்கு அந்த ஆளுக்கு பதவி ப்ரமோஷன், சைலேந்திரகுமார் யாதவ் அவர்களுக்கு பதவி ப்ரமோஷன். அவரு எவ்வளவு ஒரு கேவலமான விஷயம். அந்த உயர் அதிகாரி என்ன சொல்றாங்களோ அதை தானே கீழே இருக்க கான்ஸ்டபிள் இருந்து துப்பாக்கி சுடுறாரு பாத்தீங்களா, அவங்க வந்து எல்லாமே கேட்பாங்க. அவங்களுக்கு தெரியும், உயர் அதிகாரி எஃப்ஐஆர் போடுனா போடுவாங்க, கிழிச்சு போடுனா கிழிச்சு போடுவாங்க, போட வேணாம்னு சொன்னா போட மாட்டாங்க. அப்ப அந்த உயர் பதவியில் அவர் ஆணையின் பெயரால் தான் இவ்வளோ பெரிய துப்பாக்கி சூடு நடந்து, நீங்க நல்லது செய்யறன்ற பேர்ல அவருக்கு ப்ரொமோஷன் கொடுத்துருக்கீங்க. எனக்கு ஒரே ஒரு கேள்வி, 6 மாத காலமாக அருணன் ஜெகதீசன் ஆணையன்னு சொல்லிட்டு ஒரு ஆணையம் அமைச்சு அங்க ஸ்டெர்லைட்ல என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெளிவா ஒரு ரெக்கார்டு எடுத்து அதுல அருணன் ஜெகதீசன் ஆணையம் வந்து தெளிவா சொல்லிடுச்சு. உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் தெளிவா சொல்லிடுச்சு, 17 பேர்கள் குற்றவாளிகள் என்று தெளிவா சொல்லிடுச்சு. ஒரு ஆளை தவிர்த்து 17 பேரும் குற்றவாளின்னு சொன்னது. ஆனா அந்த 17 பேரும் இது வரைக்கும் அரெஸ்ட் ஆகல. எல்லாத்துக்குமே பதவி உயர்வு, எல்லாமே அரசு அதிகாரிகள், ஒருத்தவங்க கூட நார்மலான நம்மள மாதிரி ஆளும் கிடையாது, எல்லாமே அரசு அதிகாரிகள். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இல்ல, ஒன்றே ஒரு விஷயம், அரசியல்வாதிகள் கூட 5 வருடத்திற்கு ஒரு முறை வந்து இல்ல மக்கள்கிட்ட போகணும், ஓட்டு வாங்கணும், ஓட்டு கேட்க போனா அடிப்பான் துப்புவான்னு சொல்லிட்டு பயம் இருக்கும். ஆனா இந்த அரசு அதிகாரிகள் இல்ல 13 பேர் உயிரை கொன்னு இருக்காங்க, அவங்களுக்கான நியாயம் கிடைக்கவில்லை. இது வரைக்கும் அந்த ஸ்டெர்லைட்டை செத்தவங்களுக்கு சரியான தொகை, அந்த இழப்பீடு தொகை போய் சேரல, எதுவுமே சேரல. ஆனா இந்த மக்கள் திருப்பி இவங்களுக்கு தான் ஓட்டு போட்டு, இந்த 2 கட்சிக்கு தான் ஓட்டு போட்டு முதல்வர் ஆக்குவாங்க. இதை வச்சு திருப்பி ஒரு அரசியல் பண்ணுவாங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பெரிய காரணமே இங்க ஸ்டெர்லைட்ல நடந்த இவ்வளோ பெரிய பிரச்சனை. இதை வச்சு இவங்க அரசியல் பண்ணி இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்து கொண்டு அந்த மக்களுக்கு பதவி உயர்வு வேற தராங்க. இதுல வேற நாங்க அது பண்ணிட்டோம் இது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்ச பிழுத்தி சொல்லிக்கிறாங்க. இந்த 13 பேர் யாருன்னு நினைச்சீங்க? அன்றாடம் காட்சி. இவங்க என்ன மக்கள் கவர்மெண்ட் சொத்தை திருடுனாங்களா, இல்ல ஊழல் பண்ணாங்களா, இல்ல நக்சலைட்டுகளா? வெளிநாட்டு பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் அங்கிருந்து இங்க வந்து யாராவது இங்க மக்களை சுட்டா அவன் தீவிரவாதி. யாரு? அங்கிருந்து வந்தவன் தீவிரவாதி. ஆனா உள்ளூர்ல இருக்க சொந்த மக்களை, சொந்த தன் இனத்து மக்களை சுட்டு கொல்றவன் அரசியல்வாதி, அரசு அதிகாரி. இதுதான் அர்த்தம். இவங்களும் தீவிரவாதி தான். சொந்த நாட்டு மக்களை கொல்றான் அவனாவது பரவாயில்ல. அவன் எதுக்காக வரான்? இந்திய நாட்டு மக்களை கொல்றதுக்காக தானே வரான். தீவிரவாதம் என்ற பெயரை இந்திய நாட்டு மக்களை கொல்லணும்னு ஒரு எண்ணத்தோட தானே அவன் இங்க வந்து கொல்றான். நீங்க எல்லாம் காக்கி சட்டை போட்டுக்கிட்டு இப்ப இதுக்கு மேல ஒரு எண்ணம் வந்துடும், ஆஹா நம்ம 10 பேரை சுட்டா நம்மளுக்கு பதவி உயர்வு, 20 பேரை சுட்டா பதவி உயர்வு சொல்லிட்டு எல்லா போலீஸ்காரங்களும் கிளம்ப போறாங்க. 82,000 போலீஸ் தமிழ்நாட்டில் இருக்குது, அத்தனை போலீஸும் கிளம்ப போறாங்க. தமிழ்நாட்டில் இருக்க எல்லாத்தையும் சுட போறாங்க. இந்த மாதிரி கஷ்ட காலத்துல கூட இல்ல, எல்லா போலீஸையும் நான் சொல்லல, எல்லா போலீஸும் சொல்ல, இந்த மாதிரி கஷ்ட காலத்துல இந்த வெள்ளம் வந்துச்சு, இப்ப தூத்துக்குடியிலே வெள்ளம் வந்துச்சு, சென்னையிலயும் வெள்ளம் வந்து, இரவு பகல இந்த மக்களுக்காக உழைக்கிற நேர்மையான போலீஸ்காரர்களை தவிர்த்து மற்றவர்கள் தான் மேல இருக்கவன் என்ன சொல்லுவான், தன்னுடைய மேல இருக்கவன் என்ன உத்தரவுடான்னு பயந்துகிட்டு அந்த மேல இருக்க அதிகாரிக்காக இங்க செய்றீங்க பாத்தியா, அந்த மாதிரி தன்னுடைய பதவி வந்து ஒரு துச்சமா நினைச்சு அரசு அதிகாரத்தில் அதிகார திமிர்ல இங்க இருக்க மக்களை கொன்னதும் இல்லாம இன்னைக்கு நீங்களாம் இது பண்ணிட்டு இருக்கீங்க. வெளிநாட்டுல இருந்து வந்து இங்க மக்களை கொன்னா அவன் தீவிரவாதி, சொந்த நாட்டுல இருக்கிறவன் கொன்னா உங்களுக்கு பதவி உயர்வு. அப்ப 82,000 பேரும் கிளம்ப போறாங்க, இங்க இருக்க மக்களை சுட்டு கொல்ல போறாங்க. ஒரு ஆளுக்கு 13 பேர் எப்படியா இருந்தாலும் சுட்டு கொல்ல போறாங்க. அதனால என் மக்களே சிந்திச்சு செயல்படுங்க. நீங்க வாங்குற ஒவ்வொரு ரூபாய் ஓட்டுக்கு வாங்குற ஒவ்வொரு காசும் இல்ல, அது ஒவ்வொரு உயிர். உங்களுக்கு 500 ரூபா கொடுக்குறானா ஒரு ஓட்டுக்கு, அவன் சும்மா இருக்க மாட்டான். அந்த 500 ரூபாயை திருட பார்ப்பான். அந்த திருடுறதுக்கு என்ன வேணா பண்ணுவான், எவ்வளவு லஞ்சம் வேணா வாங்குவான். ஏன்னு கேட்டா அவன் காசு சம்பாதிக்கணும் இல்ல, உங்களுக்கு 500 ரூபாய் கொடுத்துருக்கான்ல, அவன் காசு சம்பாதிக்க தான் பார்ப்பானே தவிர உங்களுக்கு ஒரு பொழுதும் நல்லது செய்ய மாட்டான். நீங்களா நினைச்சிட்டு இருக்கீங்க, எந்த ஆட்சி வந்தாலும் நீங்களா திருந்தணும். என்னைக்கு ஓட்டுக்கு காசு வாங்காம நம்ம இருக்கமோ, நேர்மையா போய் ஓட்டு போடுறோமோ, அன்னைய வரைக்கும் இந்த கொலையும் கொள்ளையும் இந்த மாதிரி ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காசு வாங்குற ஒவ்வொரு மக்களும் தான் காரணம். வெறிய அரசியல்வாதிகளையும் அரசு அதிகாரிகளையும் மட்டும் குற்றம் சொல்லக்கூடாது. இங்க காசு வாங்குற ஓட்டுக்காக காசு வாங்குற ஒவ்வொரு இளைஞனும், ஒவ்வொரு மக்களும் சரி, ஒவ்வொரு மனிதனும் சரி, ஓட்டுக்கு எவ்வளவு காசு வாங்குறீங்களோ இந்த கொலைக்கு இந்த 13 பேர் செத்ததுக்கு இங்க நடக்கிற கலவரம் அவங்க எல்லாமே காரணம்னு நீங்க நினைச்சுக்கோங்க. உண்மையாவே நீங்க காசு வாங்கிட்டு கொள்றதால அவன் வந்து கொள்ளையடிக்கிறதுக்கும் ஊழல் பண்றதுக்கும் மேல இருக்கும் சொல்றதுக்கும் அந்த ஸ்டெர்லைட்டுக்காரன் சொல்றதுக்கும் கேட்டுக்கிட்டு தலையாட்டிக்கிட்டு இங்க இருக்கிற மக்களை, போராடுற மக்களை கேவலமா காக்கா குருவி சொல்ற மாரி சுட்டு கொன்னுட்டு இன்னைக்கு பதவி உயர்வு வாங்கிட்டு அவங்க மேல மேல போயிட்டு இருக்காங்க. கேட்டா அவங்க 92 பேட்ச், 93 பேட்ச், ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கும். 13 பேரை சுட்டு கொன்னதெல்லாம் உங்களுக்கு தெரியல, ஆனா அவருக்கு வந்து சரியாக ப்ரமோஷன் வந்து கொடுத்துடணும். அவருக்கு ப்ரமோஷன் கொடுத்து மேல மேல போயிடணும். ஆனா இந்த 13 பேர் குடும்பம், அந்த 13 பேர்னா வெறும் 13 பேர் தானா, அதுக்கு பின்னால ஒரு குடும்பம் இருக்கு, அந்த பின்னால முன்னால குழந்தைகள் இருக்குது, அந்த குழந்தைகளுக்கான கல்வி முறை இருக்கு, அந்த கல்வி முறைக்கு பின்னால ஒரு குடும்பம் இருக்கு. வருங்கால ஜெனரேஷன் அங்க பாதிக்கப்படுது. இதெல்லாம் தெரியல. வெறும் 13 பேர் மட்டும் தான் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. இவர்களும் மனிதர்களாம். இந்த குடும்பத்துக்கும் ஏதாவது நல்லது நடக்கணும். சும்மா ஏதோ 1 லட்சமோ 2 லட்சமோ கொடுத்துட்டு போறதில்ல. இன்னைக்கு பதவி உயர்வு வாங்கிட்டு போறவங்க அவங்களாம் சும்மாவா? 1 லட்சம் 2 லட்சம் சம்பளம் வாங்குறவங்க. ஆனா செத்தவங்க ஏழை மக்கள், ஏழை தாயின் மக்கள். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஓட்டுக்கு காசு வாங்காம நேர்மையா ஓட்டு போடுங்க. ஒரு நேர்மையான அதிகாரிகளை, சாரி, அரசியல்வாதிகளை தேர்ந்தெடுங்க. அப்பதான் தமிழ்நாடு இன்னும் முன்னேறி போவோம். வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம். அப்படியே நம்ம சேனல்ல ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுங்க. நன்றி.